இந்த நாள் இனிய நாளாய் அமைய எங்கள் வாழ்த்துக்கள். 27/1/2025 தை 14 ஜனவரி திங்கட்கிழமை, திரையோதசி, மூல நட்சத்திரம். இன்று மகா சிவராத்திரி. இன்றைய நல்ல நேரம் காலை 9:30 10:30 வரை, மாலை 4:30 5:30 வரை. கௌரி நல்ல நேரம் காலை 1:30 2:30 வரை, மாலை 7:30 8:30 வரை. ராவுகாலம் காலை 7:30 9 மணி வரை. யமகண்டம் காலை 10:30 12 மணி வரை. இன்றைய ராசி பலன்: மேஷம் பெருமை, ரிஷபம் லாபம், மிதுனம் அமைதி, கடகம் ஆர்வம், சிம்மம் அன்பு, கன்னி நட்பு, துலாம் நலம், விருச்சிகம் பகை, தனுசு ஆக்கம், மகரம் பரிசு, கும்பம் உயர்வு, மீனம் பரிவு. இந்த நாள் இனிய நாளாய் அமைய எங்கள் வாழ்த்துக்கள். நாளை சந்திப்போம்.